புதுச்சேரி, சென்னை, தெற்கு ஆந்திரா பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயல் தொடர்பான பல்வேறு செய்திகளை நம்ம சேனல்ல உடனுக்குடன் கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா இந்த டிட்வா புயல் புதுச்சேரி, சென்னை, தெற்கு ஆந்திரா வரைக்கும் போகுது. இதன் காரணமாக காற்று, மழை எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா அந்த வீடியோல பாத்திரலாம். குறிப்பா சென்னையில வெள்ளம் வர்ற அளவுக்கு மழை பெய்யுமா, சென்னை எந்த லெவலுக்கு பாதிக்கப்பட போகுது, அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் எந்த லெவலுக்கு நம்மளுடைய மக்கள் வந்து பாதுகாப்பா இருக்கணும், எல்லாத்தையுமே இந்த வீடியோல நான் தெளிவுபடுத்துறேன். குறிப்பா இந்த டிட்வா புயல் நம்மளுடைய கடற்கரை ஓரத்திலேயே, அதாவது ரொம்ப ரொம்ப நெருக்கமா புதுச்சேரிக்கு நெருக்கமா வந்துகிட்டு இருக்கு. நாளை காலைக்குள்ள மிக நெருக்கமாக புதுச்சேரிக்கு நெருக்கமா வரும். நாளை மாலைக்குள்ள மகாபலிபுரத்துக்கு மிக நெருக்கமா வரும், ரொம்ப நெருக்கமா வரும். அதுக்கப்புறம் சென்னைக்கு நெருக்கமாவும் நாளை இரவு, நாளை மறுநாள் காலைக்குள்ள மிக நெருக்கமாக சென்னைக்கு நெருக்கமா வந்து பிறகு படிப்படியாக அதாவது ஆந்திராவோட தெற்கு பகுதியா இருக்கக்கூடிய நெல்லூர் வரைக்கும் போகுது. ஆனா இது வலுவிழந்து போவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதாவது புயல் என்பது புயலாவே இருக்கணும்னு இல்லை, வலுவிழந்துரும். ஒரு புயல் இருக்குன்னா அதுக்கப்புறம் வலுவிழந்துச்சுன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அப்புறம் காற்றழுத்த தாழ்வு பகுதி, இப்படி வலுவிழக்கும். எப்படி உருவாகுதோ அதே போல வலுவிழக்கவும் செய்யும். அதுக்கான சாதகமான சூழ்நிலை இல்லைன்னா வலுவிழக்கும். இந்த டிட்வா புயலும் அப்படிதான் படிப்படியாக சென்னையை நெருங்கி நெருங்கி வர வர வலுவிழந்து கொண்டே வரும். சென்னைக்கு நெருக்கமா வரையில காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இல்லாட்டி காற்றழுத்த தாழ்வு பகுதியா தான் வரும். அதனால நமக்கு வந்து காற்று அச்சம் தேவையில்ல. மழை இருக்கும், எந்த லெவலுக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. இப்ப சென்னையில மழை தொடங்கியிருக்கும். ஒரு வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அப்படியே லேசான தூறல் சாரலா தான் இருந்துட்டு இருக்கும். பெரிய மழை வந்து இப்ப நம்மளுடைய டெல்டா மாவட்டத்துலதான் பதிவாயிட்டு இருக்கு. குறிப்பா வந்து நம்மளுடைய நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் அரியலூர், இந்த பகுதியில பெரிய மழை, கடுமையான மழை டெல்டா மாவட்டத்துல பதிவாயிட்டு இருக்கு. இந்த மழை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கடுமையான மழையாக டெல்டாலேயே கூடுதலான மழையாக மாறும். ஏன்னா இது காலையில புதுச்சேரிக்கும் குறிப்பா கடலோ கடலூர் கடலூர் மயிலாடுதுறை மயிலாடுதுறை கடலூர் புதுச்சேரி கடற்கரைக்கு மிக நெருக்கமாக வந்து அமைய போகுது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மிக நெருக்கமாக நாளை காலைக்குள்ள புதுச்சேரி கடற்கரையை மிக நெருக்கமாக வந்து அமைய போகுது. அதனால ஒட்டுமொத்த டெல்டாலையும் நாகப்பட்டினம் முதல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரியலூர், அதன் பிறகு புதுச்சேரி, விழுப்புரம், ஆஹ் கள்ளக்குறிச்சி, இந்த மாவட்டங்கள் அனைத்துமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கடுமையான மழைப்பொழிவை சந்திக்கும்.
ஆஹ் படிப்படியாக இந்த மழை என்பது சென்னையிலேயுமே தீவிரமடையும். சென்னையில பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஆனா சென்னையில வெள்ளம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்குதான் நான் பதில் சொல்லணும். இப்ப வரைக்கும் வானிலை படங்களை பார்க்கும்போது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு குறிப்பா புதுச்சேரி, விழுப்புரம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, அரியலூர், மயிலாடுதுறை, அப்புறம் வந்து கடலூருக்கு அப்புறம் நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி வரைக்கும் அப்ப இங்க டெல்டா மாவட்டத்துல பெய்யக்கூடிய மழைப்பொழிவு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இப்படிதான் இருக்கும். சென்னையிலேயும் மழை இருக்கும். ஆனா அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல குறிப்பா சென்னையுடைய சென்னை பகுதியிலையும் இந்த மழை தீவிரம் அடையும். ஆனா சென்னையுடைய வடக்கு பகுதியில தான் கடுமையான மழை இருக்கும். குறிப்பா நெல்லூர், இந்த ஆந்திராவோட தெற்கு பகுதி நெல்லூர், குண்டூர், இந்த பகுதிகளில் கடுமையான மழை. அந்த பழவேற்காடு இருக்கு பாத்தீங்களா, நம்ம சென்னையோடைய அந்த திருவள்ளூர் மாவட்டம் இருக்குல்ல, திருவள்ளூர் மாவட்டத்துல கடுமையான மழை இருக்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்துல அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல கடுமையான மழை இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்துல குறிப்பா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திரா பகுதியா இருக்கக்கூடிய நெல்லூர், நம்மளுடைய பழவேற்காடு, இந்த பகுதியில கடுமையான மழை அடுத்த அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல பதிவாக போகுது. இதுதான் மழையுடைய செய்தி. அதனால ரொம்ப முக்கியமா கவனமா கேட்டுக்க வேண்டியது, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல டெல்டா மாவட்டங்கள்ல பெய்யக்கூடிய மழைப்பொழிவு இது வடக்க போக போக, இந்த புயல் வடக்க போக போக மழையுடைய தீவிரம் படிப்படியாக நமக்கு விலக ஆரம்பிக்கும். இப்ப டெல்டா மாவட்டங்கள் இப்ப இந்த புயலுக்காக எப்படி காத்து வீசிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப உங்க ஊர் எந்த ஊரா வேணா இருக்கலாம். இப்ப வந்து இந்த புயலின் தாக்கத்தினால இது வந்து வலுவிழந்து வலுவிழக்க ஆரம்பிச்சிருக்கு. படிப்படியாக வலுவிழக்கும், ரொம்ப வலுவிழந்துரும். இது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா தான் வடக்க போக போக வடக்க தாழ்வு பகுதியா தான் போகுது. ஆனா இது வந்து காத்து வந்து இப்ப வந்து ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், இந்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மேற்கு திசையிலிருந்து காத்து வீசும் இந்த புயலுக்கு. அப்புறம் படிப்படியாக இது வடக்க போக போக தொடர்ந்து மேற்கு திசையிலிருந்து நம்மளுடைய தென்மேற்கு திசையா வீசும். டெல்டா மாவட்டங்கள்லாம் தென்மேற்கு திசையிலிருந்து வீசும். புயலுக்கு அங்க வடக்கே போகுதுன்னு அர்த்தம், நமக்கு மழை குறைய போகுதுன்னு அர்த்தம். மேற்கு திசையிலிருந்து காற்று வந்துருச்சுன்னா உங்களுக்கு மழை குறைய போகுது, இந்த புயல் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற போகுதுன்னு அர்த்தம். மேற்கு திசையில இருந்து வீசணும். மேற்குன்னா என்ன? நீங்க கேரளான்னு பாத்துங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லணும்னா கேரளா எந்த பக்கம் இருக்கு, அதுதான் மேற்கு. அந்த பக்கத்துல இருந்து வீசணும் காத்து. அப்படி வீசிருச்சுன்னா உங்கள்கிட்ட இருந்து விடை பெற்று புயல் வந்து விடை பெற்று சென்று கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால படிப்படியாக இந்த மேற்கு காற்று, இந்த புயல் வடக்கே போக போக மேற்கு காற்று எங்க வருதோ, மேற்கு காற்று உங்க ஊர் எந்த ஊரோ, நீங்க கடலூர்ல இருக்கலாம், மயிலாடுதுறையில இருக்கலாம், எந்த ஊர்ல வேணா இருங்க, மேற்கு திசையில இருந்து காற்று வீசிக்கிட்டு இருக்குன்னா அந்த புயல் உங்களை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். தொடர்ந்து வடக்க போக போக ஒரு ஒரு மாவட்டத்திலையும் இப்ப டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல மேற்கு காற்று வீசுது. அப்புறம் படிப்படியாக ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள்லயும் மேற்கு காற்று வீசும். இது படிப்படியாக வடக்கே போக போக அப்படியே நம்மளுடைய சென்னையிலையுமே வந்து இது வடக்கே போக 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 மேற்கு காற்றுடைய தீவிரம் அங்க வரைக்குமே இருக்கும். தொடர்ந்து கேரளாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே மேற்கு திசை காற்று வீசும்போது புயல் வடக்கே போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவுதான், இதுதான் செய்தி. அதனால நம்மளுடைய படங்கள்லாம் பார்க்கும்போது இது வடக்கே போய் ஒரு வானிலை படத்துல நம்ம வந்து நான் வந்து பல வானிலைகள் படங்கள் பார்த்து தான் சொல்லுவேன். ஒண்ணு அமெரிக்கா மாடல், ஐரோப்பிய மாடல், இதெல்லாம் பார்ப்பேன். இதுல வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்க்கறது வந்து டிராபிக்கல் டயாபிட்டிஸ் இருக்கு. அதுல பார்க்கும்போது இது சென்னைக்கு போயிட்டு மறுபடியும் ஒரு சுத்து ரவுண்டு போட்டு அரபிக்கடலுக்கு போற மாதிரி காமிக்குது. எனக்கு தெரிஞ்சு அப்படி போக வாய்ப்பு இல்லை. இது வந்து வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. வலுவிழக்குதுனாவே முடிஞ்சு போச்சுங்க. இப்போ ஒரு புயல் எப்படி உருவாகுது அதை நம்ம மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஒரு புயல் எப்படி உருவாகுது? ஃபர்ஸ்ட் ஒரு சாதாரண சுழற்சி, ஒரு சுழற்சியாக உருவாகும். அப்புறம் காற்றழுத்த தாழ்வு பகுதி, லோ பிரஷர் ஏரியான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி உருவாகும்? Well marked low pressure area, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன உருவாகும்? காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னா டிப்ரெஷன். அப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், டீப் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து என்ன? புயல், அதுக்கு பேரு சைக்ளோன். அதுக்கடுத்து என்ன? சைக்ளோனுக்கு அப்புறம் சிவியர் சைக்ளோன்னு சொல்லுவாங்க, தீவிர புயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சூப்பர் சிவியர் சைக்ளோன்னா அதிதீவிர புயல்னு அர்த்தம். இப்ப இது எப்படி இருக்கு? புயலா தான் இருக்கு. இந்த டிட்வா புயல் புயலா தான் இருக்கு. இனிமே படிப்படியாக அப்படியே வலுவிழக்கும். இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, எப்படி இது புயலா மாறுனுச்சோ அதே போல வலுவிழக்கும். வலுவிழந்து இது வலுவிழந்தே போவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. அதனால இது அரபிக்கடலுக்கு மறுபடியும் சுத்தி போட்டு மறுபடியும் அரபிக்கடலுக்கு போவதற்கெல்லாம் வாய்ப்புகள் மிக குறைவா தான் இருக்கு. பொறுத்துருங்க என்ன நடக்குதுங்கிறது. நாளைக்கு காலையில புதுச்சேரிக்கு நெருக்கமா வந்தோம்னு நம்ம இங்கதான் இருக்கிறோம், வீடியோ போடுவோம். நாளை மாலை மகாபலிபுரத்துக்கு வந்தோடனே நான் வீடியோ போடுறேன். சென்னைக்கு வந்தோடனே வீடியோ போடுவோம். மழையுடைய தீவிரம் எங்கெங்கெல்லாம் கூட இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். இதுல மாற்றங்கள் வந்த பிறகு மீண்டும் நான் உங்களை வந்து பார்க்கிறேன். நன்றி.